அவர் வந்து வள்ளலார் வழியில நடக்கிறவரு. அவருடைய மகன் ஆறுமுக தமிழனும் வள்ளலார் வழியில இருக்காரு. குடும்பத்துல இன்னொருத்தர் karu palaniappan, அவரு பெரியாரிஸ்ட் மேடைகள்ல பேசுறாரு, பெரியாரிஸ்டாவும் இருக்கிறாரு. இப்ப நீங்க வந்து இஸ்லாமை தழுவி இருக்கிறீங்க. இப்படி ஒரு அழகான குடும்பம். ஆனா வந்து குடும்ப நிகழ்வுகள் எப்படி இருக்கும்?
நாங்கள் தான் போகிறதே இல்லையே, எங்களை தான் சேர்க்கறதே இல்லையே. நான் சொல்ல போனால் 25 வருஷம் கழிச்சு ஏறத்தாழ திருமணத்துக்கு பிறகு அந்த என்னுடைய பூர்வீக வீட்டுக்குள்ளார அண்ணன் தான் இன்னைக்கு தான் அண்ணன் என்னை கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க வீட்டுக்குள்ளாரே. என்னுடைய திருமணத்தை முடிச்சுட்டு 99 நவம்பரில் எனக்கு திருமணம், 2000 ஜனவரியில் தலை பொங்கல், அந்த பொங்கலுக்கு நான் வீட்டுக்குள்ளே போனது. அதுக்கப்புறம் வந்து அந்த வீட்டுக்குள்ளார எங்களை அனுமதிச்சது இல்லை. நான் அதுக்கப்புறம் அந்த 2-3 வருஷம் எப்போ நான் முழுமையாக இஸ்லாமா 2003 மாறினோ அதுக்கப்புறம் வந்து அனுமதிச்சதே இல்லை. ப்ரெஷர் பின்னாடி வந்து பெரிய பச்சி தான் தெளிவாக சொல்லிடுவாங்க, இந்த தோற்றத்தோட இந்த ஒரு அடையாளத்தோட எங்க வீட்டுக்குள்ளார நீ நுழையக்கூடாது தம்பின்ட்டுவாங்க.
இல்ல வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா?
இந்த தோற்றத்தை
இல்ல இப்ப திரு பழக்கருப்பையா வந்து அவரு இப்ப ஜாதி மறுப்பு திருமணத்தை ஏத்துக்கல அப்படின்றது திரு கரு பழனியப்பனோட ஸ்டேட்மெண்ட்டு. அவங்க தந்தையாரையும் போகக்கூடாதுன்னு சொன்னார் திருமணத்துக்கு அப்படின்னு சொன்னார். திரு சின்ன கருப்பையா இருக்கார் இல்லையா, அவரும் வந்து தன்னுடைய மகன் திருமணத்துக்கு போகக்கூடாதுன்னு உறவினர்கிட்ட பேசினார் அப்படின்னு.
ஆமா ஆமா ஆமா, வீட்டுக்குள்ளாரே வரக்கூடாதுன்னு சொல்றப்ப உறவுகள் கல்யாணம் பொது நிகழ்ச்சிகள் எப்படி எங்களை அனுமதிப்பு?
அது அப்படி உங்களுக்கும் நடந்துச்சா?
வீட்டுக்குள்ள நான் போறதை யாரும் பார்க்க போறது இல்லை, அதையே அவங்களால ஏத்துக்க முடியல.
இல்ல அதுக்கு அவர் தான் காரணம் எப்படி சொல்லுவீங்க?
இல்ல அவங்க தானே ஃபிகர் வீட்டுக்குள்ளார. இப்போ எந்த அளவுக்கு பெரிய பிச்சி, எங்க பெரிய பிச்சி எந்த அளவுக்கு அப்படின்னா நாங்கெல்லாம் வியந்து பார்க்கக்கூடியது. அதாவது நான் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்க பெரிய பிச்சி தான் உள்ளுக்குள்ளார. இப்ப அண்ணே அப்படின்னா மறுவார்த்தை எங்க பழனியப்பனோட அண்ணே karupalaniappan அண்ணனுடைய அப்பச்சியோ எங்க அப்பச்சியோ யாருமே அண்ணே அப்படின்னா அண்ணேங்கிறத அதுக்கு மேல பேச மாட்டாங்க. அந்த அளவுக்கு வீட்டுக்கு ஒரு ஃபிகர். நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதே வந்து கலைஞர் அவர்கள் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. இது நம்ம இசைஞானியுடைய பட்டம் வந்து முழு திரையுலகமும் எங்க வீட்டுக்கு வந்துச்சு. காரைக்குடியில வச்சுதான் அந்த பட்டம் கொடுத்தாங்க. சின்ன பிள்ளையில இருந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு வீட்டுக்குள்ளார அவங்கள மீறி யாரும் எதுவும் அவங்க சொல்றதுதான் அங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இவ்வளவு நடந்த பிறகும், இவ்வளவுக்கு பிறகும் எங்க சதாபிஷேகம் இப்போ நடந்துச்சு. எங்க பெரிய பிச்சி சின்ன கருப்பையா பெரிய பிச்சி சதாபிஷேகம் நடந்தப்போ வந்து எங்க பெரிய பிச்சி என்ன விரும்புனாங்க அப்படின்னா, அண்ணன் வந்தாதான் அந்த சிறப்பா இருக்கும், பழகருப்பையா பெரிய பிச்சி வந்தா தான் அந்த என்னுடைய சிதாபிஷேகம், அவங்க தான் மூத்தவங்க, எல்லாருக்கும் மூத்தவங்க, அந்த சிறப்பு என்ன இருந்தாலும் கிடைக்காதுன்னு சொல்லி நீ போய் கூப்பிட்டா தான்ப்பா அண்ணன் வருவாங்க அப்படின்னு சொல்லி karupalaniappan அண்ணனை வந்து அனுப்பி வச்சார் வீட்டுக்கு. 20 வருஷம் கழிச்சு karupalaniappan அண்ணன் வீட்டுக்கு போனாங்க. அப்பச்சி சொன்னாங்களேன்னு சொல்லி வீட்டுக்கு போய் எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, உங்களுக்கு விரும்பாதவங்க அதுக்கு வரக்கூடாதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்கள வர தன்னையே சொன்னார், நான் வராம தடுத்துறேன், நீங்க வாங்க, அப்பச்சி அதை தான் விரும்புறாங்க. அந்த அளவுக்கு இப்போ வீட்டுக்குள்ளார ஒரு ஃபிகர், அவங்கள மீறி யாரும் எதுவும் ரொம்ப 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 பழமையான அரசியல்வாதி, அந்த அவங்களுக்குன்னு ஒரு இடம் அவங்களுக்கு இருந்துச்சு. நாங்க ஒரு கட்டத்துல அதை எல்லாமே வெளிவேஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி.